The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
Puthiya Thalaimurai நேயர்களுக்கு வணக்கம். நாயக நிகழ்ச்சியில் கடந்த வாரம் மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர் சோம்நாத் சாட்டர்ஜி குறித்து வந்து பார்த்தோம். இந்த வாரம் நம் மாநிலத்துக்கு ரொம்பவே பக்கத்து மாநிலம் பாண்டிச்சேரியோட முதல்வராக இருக்கிற ரங்கசாமி அவர்கள் குறித்து தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே குறிப்பாக வந்து தமிழ்நாட்டை தமிழ்நாட்டில் பெருவாரியாக தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கு ரங்கசாமி எப்படிலாம் ஐடென்டிஃபை ஆகியிருப்பார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவரோட ஃப்ளெக்ஸ் பேனர்ஸ் வந்து ரொம்பவே வந்து பிரசித்தி பெற்றது. பாகுபலி மாதிரி அப்படின்னு என்னென்ன பொதுவாக மக்களால் விரும்பப்படுகிற விஷயங்கள், விரும்பப்படுகிற வீரர்கள் அப்படிலாம் இருக்காங்களோ எல்லா வகையிலையும் வந்து அந்த இடத்துல ரங்கசாமி அவரை பொருத்தி ஃப்ளெக்ஸ் வைக்கிறது அப்படின்றது பாண்டிச்சேரியில் அவரோட ஆதரவாளர்கள் வைக்கிறது அப்படின்றது பாண்டிச்சேரியிலே ரொம்பவே வந்து பிரசித்தி பெற்ற விஷயம். அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா இளைஞர்களுக்கு ரொம்பவே பிடித்த யமஹா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் பைக்கில் வந்து அப்படியே பாண்டிச்சேரியை வலம் வரதா இருக்கட்டும் அப்படின்னு ரொம்பவே இளைஞர்களை கவர்ற வகையில் பல்வேறு விஷயங்களை வந்து ரங்கசாமி வந்து செய்வார். அதையும் தாண்டி பார்த்தோம்னா ஒரு நீளமான ஒரு சட்டை வந்து வெள்ளை கதர் சட்டை, நீளமான சட்டையை வந்து அணி அணிந்திருப்பார். ரொம்பவே எளிமையானவர் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ரங்கசாமி குறித்து நம்ம வந்து பொதுவாக தொலைக்காட்சி உள்ளிட்ட விஷயங்களை படித்த செய்திகள் மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சிருப்போம். ரங்கசாமி நான்காவது முறையாக தற்போது பாண்டிச்சேரியோட முதல்வராக இருக்காரு. நாயக நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அதிக முறை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்றிருந்தவங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ரங்கசாமி அப்படின்ற வகையில தான் நாயக நிகழ்ச்சியில வந்து அவர் குறித்து வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவரோட அரசியல் பயணம் எப்படி இருந்தது உள்ளிட்ட விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். பாண்டிச்சேரி முத்திரையார் பாளையத்துல நடேசன் கிருஷ்ணசாமி பாஞ்சாலி தம்பதிக்கு பத்தாவது மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து பிறக்கிறார் ரங்கசாமி. பத்தாவது குழந்தை அப்படின்றது வந்து குடும்பத்துக்கு ஆகாது உள்ளிட்ட விஷயங்கள் வந்து அவர்களோட உறவினர்கள் எல்லாருமே வந்து சொல்றாங்க. ஆனா அவரோட பெற்றோர் அவரை வந்து மற்ற குழந்தைகளை எப்படி வளர்க்குறாங்களோ அதே மாதிரி பாசத்தோட தான் ரங்கசாமி அவரையும் வந்து வளர்க்குறாங்க. தொடர்ச்சியாக வந்து ரங்கசாமி வந்து விவசாயத்தை பின்னணியாக கொண்ட குடும்பமாக இருந்தாலுமே படிக்க வைக்கணும் அப்படின்றதுலையுமே ரொம்பவே தீவிரமாக இருக்காங்க. அந்த வகையில் பாண்டிச்சேரியில் இருக்கிற தாகூர் கல்லூரியில் வந்து வணிகவியலில் இளங்கலை பட்டம் வந்து ரங்கசாமி வந்து முடிக்கிறாரு. அதனை தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில இளங்கலை சட்டப்படிப்பையும் வந்து ரங்கசாமி வந்து முடிக்கிறாரு. தற்போதும் கூட நம்ம பார்த்தோம்னா நிறைய நடிகர்கள், குறிப்பா விஜய் உள்ளிட்ட பல்வேறு நடிகர்களோட ரங்கசாமி ரொம்பவே வந்து நட்பா இருப்பாரு. இப்போது மட்டுமல்ல, சிறு வயதிலிருந்தே மிக தீவிரமான சிவாஜி ரசிகராகவும் ரங்கசாமி வந்து இருக்காரு. சிறு வயதிலே சிவாஜிக்கு மன்றங்கள்லாம் வந்து அமைச்சிருக்காரு. அதே போல அரசியல்ல அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காமராஜரை தன்னோட அரசியல் வழிகாட்டியாக ரங்கசாமி வந்து ஏற்றுக்கொண்டவர். ஆன்மீகத்திலே மிக தீவிரமான ஈடுபாடு வந்து ரங்கசாமிக்கு உண்டு. சித்தர் வழிபாடு உள்ளிட்ட விஷயங்களையும் மிக தீவிரமாக பின்பற்றுவராகவும் ரங்கசாமி வந்து இருக்காரு. ஜனதா கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் பெத்தபெருமாள் வந்து ரங்கசாமி அவருக்கு வந்து நண்பர். அவரின் மூலமாக ரங்கசாமி வந்து அரசியலுக்கு வராரு. ஆரம்பத்தில் அவரோட உதவியாளராக ஜனதா கட்சியில தான் தன்னோட அரசியல் பயணத்தை ரங்கசாமி வந்து தொடங்குறாரு. ஆனா சிறிது நாட்கள்ல பார்த்தோம்னா ரங்கசாமி வந்து ஜனதா கட்சியில இருந்து வெளியேறி காங்கிரஸ் கட்சியில வந்து இணைகிறாரு. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ரங்கசாமி போட்டியிட்ட முதல் தேர்தலையும் அதே தன்னோட பழைய நண்பர் யார்கிட்ட உதவியாளராக இருந்தோ அதே பெத்தபெருமாளை எதிர்த்து தான் காங்கிரஸ் சார்பில் வந்து ரங்கசாமி போட்டியிடுறாரு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை வந்து ரங்கசாமி வந்து தழுவுறாரு. தன்னோட முதல் தேர்தலிலே வந்து தோல்வி அப்படின்றதுதான் வந்து ரங்கசாமி அவருக்கு வந்து கிடைக்குது. வாக்குகள் வித்தியாசம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அப்படின்னா குறைவான வாக்குகள் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதையும் தாண்டி பார்த்தோம்னா தமிழ்நாட்டை போல இரண்டரை லட்சம் வாக்குகள் ஒரு சட்டமன்ற தொகுதியில வாக்கு வித்தியாசம் ஆயிரக்கணக்கில் அந்த மாதிரி அதிகமாகலாம் அங்கே இருப்பதில்லை. அதிகபட்ச வித்தியாசம் பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படின்னு போனாலே அதுவே மிகப்பெரிய ஒரு வித்தியாசமாகத்தான் வந்து அங்கே வந்து பாண்டிச்சேரியில் வந்து பார்க்கப்படும். அந்த வகையில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்துல முதல் தேர்தலில் வந்து தோல்வியை தழுவுறாரு. இரண்டாவது தேர்தலில் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தட்டாஞ்சாவடி, அதே தட்டாஞ்சாவடி தொகுதியில ரங்கசாமி வந்து போட்டியிட்டு பெத்தபெருமாளை விட ஏழாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் பெற்று அப்போதைய காங்கிரஸ் அமைச்சரவை வைத்தியலிங்கம் அவரோட அமைச்சரவையில விவசாயத்துறை அமைச்சராகவும் ரங்கசாமி வந்து வர்றாரு. மீண்டுமே தட்டாஞ்சாவடி தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்று அப்போதைய அரசாங்கத்துல வந்து சட்டத்துறை அமைச்சராகிறாரு ரங்கசாமி. அப்போதும் அதே பெத்தபெருமாள் அவரை எதிர்த்து தான் ரங்கசாமி வந்து வெற்றி பெறாரு. தொடர்ச்சியா இரண்டாயிரத்துல மீண்டுமே தட்டாஞ்சாவடி தொகுதியில தான் ரங்கசாமி வந்து அதே பெத்தபெருமாள் அவரை எதிர்த்து தான் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெறாரு. அதோடு மட்டுமில்லாமல் அப்போதைய காங்கிரஸ் அமைச்சரவையில கல்வி அமைச்சராகவும் ரங்கசாமி வந்து பொறுப்பேற்கிறாரு. மீண்டும் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டுமே தட்டாஞ்சாவடி தொகுதியில தான் ரங்கசாமி வந்து போட்டியிடுறாரு. அப்போதும் பெத்தபெருமாளை எதிர்த்து ஐயாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறாரு. அது மட்டுமல்ல, அது வரைக்கும் சட்டத்துறைக்கு, விவசாயத்துறைக்கு, கல்வித்துறைக்கு அமைச்சராக இருந்த ரங்கசாமி முதன்முறையாக பாண்டிச்சேரியின் முதல்வராக அப்போது வந்து பொறுப்பேற்கிறாரு இரண்டாயிரத்தி ஒண்ணுல. தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஆறுல மீண்டும் தட்டாஞ்சாவடி தொகுதியில போட்டியிட்டு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட குணசேகரன் அவரை விட இருபத் கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல மாபெரும் வெற்றியை வந்து ரங்கசாமி பெறாரு. அதோடு மட்டுமல்லாமல் பாண்டிச்சேரியோட முதல்வராக இரண்டாவது முறையாகவும் ரங்கசாமி வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இரண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இது வந்து ஒரு மாதிரி ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்கு. அதற்கு பிறகு உட்கட்சிக்குள்ளே பல்வேறு பிரச்சனைகள் வருது. கோஷ்டி பூசல் உள்ளிட்ட விஷயங்கள் வந்து தலை தூக்குது. அது மட்டும் இல்லாமல் தன்னோட தொகுதிக்கு தான் ரங்கசாமி வந்து முக்கியத்துவம் தராரு உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளும் ரங்கசாமி மீது முன்வைக்கப்படுது. காங்கிரஸ் தலைமை வந்து ரங்கசாமியை வந்து அவருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து அவரோட முதல்வர் பதவியை வந்து ராஜினாமா பண்ண வைக்கிறாங்க. தொடர்ச்சியா இரண்டாயிரத்தி எட்டுல ரங்கசாமி வந்து தன்னோட முதல்வர் பதவியை வந்து ராஜினாமா பண்றாரு. அதற்கு பிறகும் கட்சியில காங்கிரஸ் கட்சியில இருந்தாலும் கூட ரொம்பவே ஆக்டிவா இல்லாம ரங்கசாமி இருக்காரு. இரண்டாயிரத்தி பதினொன்னு ஜனவரியில காங்கிரஸ் கட்சியில இருந்து ரங்கசாமி வந்து விலகுறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட சட்டமன்ற உறுப்பினர் பதவியுமே கூட ரங்கசாமி வந்து ராஜினாமா பண்றாரு. தொடர்ச்சியாக தன்னோட ஆதரவாளர்களை கூடி முடிவெடுத்து என்ஆர் காங்கிரஸ் அப்படின்னு ஒரு கட்சியை வந்து ரங்கசாமி உருவாக்குறாரு. அதாவது நமது ராஜ்யம் அப்படின்ற கட்சியை வந்து உருவாக்குறாரு. என்ஆர்னா என் ரங்கசாமி அப்படின்னு கூட பொருள்படும். அதே வேளையில இரண்டாயிரத்தி பதினொன்னு பிப்ரவரியில கிட்டத்தட்ட தேர்தல் அறிவிக்கப்பட்ட அந்த வேட்புமனு அப்படின்றதற்கு ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தான் அந்த இடைவெளி இருக்கு. தேர்தலுக்கு ஒரு அறுபது நாட்கள் இடைவெளி தான் இருக்கு. ஆனாலும் கூட அந்த தேர்தலில் போட்டியிட்டு பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்று பாண்டிச்சேரியோட முதல்வராக மூன்றாவது முறையாக ரங்கசாமி தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அந்த தேர்தலில் கதிர்காமம் மற்றும் இந்திரா நகர் அப்படின்னு ரெண்டு தொகுதியில போட்டியிட்டு ரெண்டுலையுமே மாபெரும் வெற்றியையும் ரங்கசாமி வந்து பதிவு செய்கிறாரு. என்ஆர் காங்கிரஸ் சார்பில் முதன்முறையாக முதல்வராக ரங்கசாமி வந்து பொறுப்பேற்கிறாரு.
தொடர்ச்சியா ஐந்தாண்டு ஆட்சிகள் அப்படின்றது நடக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா ரங்கசாமியோட ஆட்சியில அந்த பள்ளி குழந்தைகளுக்கு அந்த பால், ரொட்டி உள்ளிட்ட விஷயங்கள், கல்லூரி மாணவர்களுக்கான அந்த கட்டண குறைக்கிறது உள்ளிட்ட விஷயங்களா இருக்கட்டும், முதியவர்களுக்கான பென்ஷன் உள்ளிட்ட விஷயங்கள் ரங்கசாமிக்கு வந்து பெரிய அளவுல கை கொடுத்தது அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்ல முடியும். அதே வேளையில இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் இந்திரா நகர் தொகுதியில போட்டியிட்டு ஏழாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக ரங்கசாமி வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஆனா அவரோட கட்சி என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி வந்து இழந்துடுறாங்க. எட்டு இடங்கள்ல மட்டும்தான் வெற்றி பெறாங்க. மாநில அந்தஸ்துக்கு மிகப்பெரிய அளவுல கோரிக்கை வைக்காதது உள்ளிட்ட அவரோட தொகுதிக்கு மட்டுமே வந்து முக்கியத்துவம் தராரு அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் ரங்கசாமி அவரோட அரசாங்கத்தின் மீது வந்து முன்வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சியை இழக்கிறாரு. சட்டமன்றத்தோட எதிர்க்கட்சி தலைவராகவும் ரங்கசாமி வந்து வர்றாரு. தொடர்ச்சியா பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் ஏனாம் மற்றும் தட்டாஞ்சாவடி ஆகிய இரண்டு தொகுதிகளில் வந்து ரங்கசாமி வந்து போட்டியிடுறாரு. ஏனாம்ல அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள்ல சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவுறாரு. அதே வேளையில தட்டாஞ்சாவடியில வந்து மாபெரும் வெற்றி ரங்கசாமி எட்டாவது முறையாக வந்து பதிவு பண்றாரு. பாண்டிச்சேரியோட முதல்வராக நான்காவது முறையாக ரங்கசாமி வந்து தேர்வாகிறாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில என்ஆர் காங்கிரஸ் பத்து இடங்களையும் பாஜக ஐந்து இடங்களையும் வெற்றி பெறாங்க. அந்த வகையில சட்டமன்ற குழு தலைவராக ரங்கசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டு பாண்டிச்சேரியோட முதல்வராக ரங்கசாமி வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. பாண்டிச்சேரியோட இந்த தேர்தல் வரலாற்றுல பார்த்தோம்னா அதிக ஆண்டுகள் தற்போது வரைக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் வருது. பதினைந்து ஆண்டுகள் முதல்வராக இருந்தவர் அப்படின்ற பெருமையும் ரங்கசாமிக்கு தான் உண்டு. அது மட்டுமல்ல, நான்கு முறை பாண்டிச்சேரியோட முதல்வராக இருந்தவர் அப்படின்ற பெருமையும் ரங்கசாமிக்கு உண்டு. ரங்கசாமிக்கு முன்பாக பார்த்தோம்னா மூன்று முறை எம்ஓஎச் ஃபரூக் வந்து முதல்வராக இருந்திருக்கிறார். அந்த வகையில பாண்டிச்சேரியோட முதல்வராக நான்கு முறை இருந்த ஒரே நபர் அப்படின்ற பெருமையும் ரங்கசாமிக்கு உண்டு. தன்னோட அரசியல் பயணத்துல கிட்டத்தட்ட எட்டு முறை வந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் நான்கு முறை முதல்வராகவும் இருந்திருக்கிறாரு, மூன்று முறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறார் அப்படின்னு மிகப்பெரிய அளவுல மக்கள் மனங்களை வென்று அவர் மக்களோட பிரதிநிதிகளா அவர் வந்து மாறியிருக்காரு. அது மட்டுமல்ல, அவரோட எளி எளிமையான அணுகுமுறை அப்படின்றதும் மக்கள் மத்தியில அவருக்கு நல்லா வந்து பேர் எடுத்து கொடுத்திருக்கு. தற்போதும் கூட கூட்டணியில குழப்பங்கள், கட்சியில குழப்பங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. கடுமையான விமர்சனங்கள் அப்படின்றதும் ஒரு புறம் வைக்கப்பட்டாலும் கூட மக்கள் செல்வாக்கு அப்படின்றது ரங்கசாமிக்கு வந்து அதிகமாகவே இருக்கிறது தான் வந்து நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில அதிக ஆண்டுகள் முதல்வராக இருந்தவர் அப்படின்னு பல்வேறு பெருமைகளோட மக்கள் மனங்களையும் என்று ஒரு நாயகனாக தான் ரங்கசாமி இருக்காரு அப்படின்னா அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த வாரம் புதுச்சேரி முதல்வரான ரங்கசாமி அவர்கள் குறித்து நாயகன் நிகழ்ச்சியில பார்த்தோம். அடுத்த வாரம் மற்றும் ஒரு தலைவர் குறித்து நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.